வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO pension scheme, அதாவது பார்த்திங்கன்னா புது ரூல்ஸ், ரூ. 7500 மாத ஓய்வூதியத்தில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்ட் 3 வீடியோ. இதில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, அந்த மற்ற பென்ஷன் திட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இதில் என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள பென்ஷன் ஸ்கீம்ஸ் அனைத்துமே இதில் சொல்ல போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா EPFO வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக 1000 ரூபாய் மாதம் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து 7500 உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1000லேருந்து 5000 வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை, அதே தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Indira Gandhi national old age pension ஒன்று இருக்குது. அது வந்து 200 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரதான் மந்திரி வயவந்தன யோஜனா, அதில் வந்து பார்த்திங்கன்னா திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டு தான் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்லேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்லேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வர்ஷிதா பென்ஷன் பீமா யோஜனா, அதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதான் எல்லா பென்ஷன் திட்டத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த EPFOவில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 7500 ரூபாய் வரைக்கும் உயர்த்தி கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ப்ரொபோஷ்னல் ஸ்கீம், அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இது பயன்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதனால் வந்து நிறைய பப்ளிக் ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாலே ஆகட்டும், சிவில் ஃபோரம்ஸ்லேயே ஆகட்டும், அதே மாதிரி நியூஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்லேயே ஆகட்டும், நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதோட விழிப்புணர்வு வந்து கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க மக்களே. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயர்த்தப்பட்டதை அனைத்து பென்ஷன் பயனாளிகளுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பென்ஷன் உயர்வை வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பார்ட் 4 அடுத்த வீடியோவில் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.